அனைவருக்கும் வணக்கம். நாம் சுப்பிரமணியர் பெருமான் அருளி செய்த ஞானப்பாடல்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைய பதிவிற்கான பாடல்களை பார்க்கலாம். கலந்து நின்ற இருண்ட வெளி வானம் முட்டி கைலாயம் என்ற ஒரு நாமமாச்சு. மலர்ந்து நின்ற மூலம் என்ற வட்டந்தானே வளமான பிரம்மாவின் லோகமாச்சு. சிலந்திரண்ட அப்பதுவே சிகையாய் நின்று தரமான விஷ்ணுவுட லோகமாச்சு. குளந்திரண்ட சுக்கிலத்தால் மூன்று லோகம் குறிப்பாகச் சொல்லிவிட்டேன் குவிந்து பாரே. மூன்று உலகங்களைப் பற்றி இங்கே சுப்பிரமணியர் குறிப்பிடுகிறார். கைலாயம், பிரம்மலோகம், விஷ்ணுலோகம் என்பதான மூன்று உலகங்கள் அதை பற்றிய குறிப்பை சொல்லுகிறார். இந்த மூன்று உலகங்களும் எங்கோ ஆகாய வெளியிலே இருக்கின்றன என்பது இல்லை. இருண்ட வெளி வானம், அந்த இருண்ட வெளி வானமே கைலாயம் என்று இங்கே சுப்பிரமணியர் குறிப்பிடுகிறார். அவரவர் சிரசின் உள்ளே இருக்கக்கூடிய ஆகாய வெளியே கைலாயம் என்று சுப்பிரமணியரால் குறிப்பிடப்படுகிறது. அதன் பிறகு மூலவட்டம் என்று சொல்லக்கூடிய சுவாசத்தினுடைய நுழைவு பகுதி, அதாவது அண்ணாக்கு பாதையினுடைய தொடக்கம், அந்த இடத்தை இங்கே காற்று சுற்றி சுழன்று கொண்டிருக்கக்கூடிய காரணத்தால் ஒரு குண்டலம் போல வாயு சுழலுகிறது. இந்த இடத்தையே ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் சித்த வேதத்திலே சொல்லும்போது, வாயை கம்மென்று மூடியிருக்கும் போது காற்று அங்கே சுற்றி கொண்டிருக்கும், ஆதலால் அதற்காகவும் சுற்றம்பலம் என்று பெயர் என்று குறிப்பிட்டிருக்கிறார். அந்த இடத்தைத்தான் இங்கே பிரம்மாவின் லோகம் என்று சுப்பிரமணியர் குறிப்பிடுகிறார். அதன் பிறகு ஜலம் திரண்டு சிகையாக நிற்பது. இந்த காற்று மேலே ஏறி சுழுமுனை மையத்திற்கு அருகிலே அதன் வாசலிலே சென்று நிற்கக்கூடிய அந்த பகுதிக்கு விஷ்ணுலோகம் என்று சுப்பிரமணியர் குறிப்பிடுகிறார். அண்ணாக்கு பாதையிலே வாசி தொடங்கும் இடம் பிரம்மலோகம், சுழுமுனை வாசலுக்கு முன்னே உள்ள பகுதி விஷ்ணுலோகம், சுழுமுனை கடந்து இருக்கக்கூடிய சிரசாகிய ஆகாயம் என்பது கைலாயம் என்பதாக இந்த மூன்று உலகங்களை பற்றியும் குறிப்பாக சொல்லியிருக்கிறேன். அதை நீ யோக சாதனத்திலே ஒப்பிட்டு பார்த்துக்கொள் என்று அகத்தியருக்கு உபதேசிக்கிறார்.
பாரப்பா, இந்த வட்ட மூன்று வீட்டில் பரிவாகச் சொல்லுகிறேன், நன்றாய் கேளு. நேரப்பா மும்மூர்த்தி பிறந்து இறந்தார். நீதியுள்ள பெரியோர்கள் பிறந்திறந்தார். வீரப்பா தேவதைகள் பிறந்து இறந்தார். மேதினியில் மனுமாந்தர் பிறந்து இறந்தார். சேரப்பா யானை முதல் எறும்பனந்தம் செடியெல்லாம் முளைத்தெழுந்து திரண்டவாறே. யாக்கை நிலையாமையை பற்றி இங்கே சுப்பிரமணியர் குறிப்பிடுகிறார். இந்த மூன்று உலகங்களாக, மூன்று வட்டங்களாக உன் சிரசிற்குள்ளேயே இருக்கக்கூடிய இந்த இடங்கள் உன்னுடைய உடல் உயிர் இரண்டும் சேர்ந்திருக்கும் வரையில் மாத்திரமே பலனளிக்கும். அதற்கு பிறகு இவை இல்லாததாகிவிடும். மும்மூர்த்திகள் பிறந்து இறக்கிறார்கள் என்று சொல்லுகிறார். கைலாயம் என்று சொல்லக்கூடிய சிரசு அழிந்து விடுகிறது மரணத்தின் போது. அண்ணாக்கு பாதை, சுழுமுனை பாதை ஆகிய எல்லாமே உயிர் உடலை விட்டு நீங்கியான பிறகு தீர்ந்து விடுகிறது. அது காரணமாகவே மும்மூர்த்திகளும் பிறந்து இறந்து விடுவார்கள் இந்த மனித உடலுக்குள்ளே என்று சுப்பிரமணியர் குறிப்பிடுகிறார். அது மாத்திரமல்லாது தேவதைகளும் மனிதர்களும் யானை முதல் எறும்பு, செடிகள், பூண்டுகள், தாவரங்கள் உள்ளிட்ட எல்லாமே உருவாகி அழிந்து கொண்டேதான் இருக்கின்றன. இவை எல்லாவற்றிலுமே இயக்கமாக இருக்கக்கூடிய இந்த மூன்று உலகங்கள் இருக்கின்றன. இவை எல்லாமே மரணத்தின் போது அழிந்துவிடக்கூடியவை. எதுவுமே சாஸ்வதமாக இருப்பதில்லை என்பதை பற்றி சுப்பிரமணியர் பெருமான் இங்கே குறிப்பிடுகிறார். வாரான உலகத்தில் மனுக்கள் எல்லாம் வரிசையுடன் உண்டு உடுத்தி மயக்கம் செய்வார். மாறான பாவங்கள் அனந்தம் செய்வார். வரிசையுடன் எட்டெழுத்தின் வகையும் காணார். பேரான சிவயோக பெருமை காணார். பேருலகில் மனு என்று பேருஞ்சொல்வார். கூறான ஓரெழுத்தின் கூத்தை காணார். குறியாகச் செபஞ்செய்வார் குருட்டு மாடே. மனிதர்கள் கிடைத்தற்கரியதான இந்த மனித உடலை அதை கொண்டு செய்ய வேண்டிய காரியத்தை புரிந்து கொள்ளாமல் இருக்கிறார்கள். ஒரு குருட்டு மாட்டைப் போல இலக்கு தெரியாமல் சுற்றி சுழன்று கொண்டிருக்கிறார்கள். உண்பதும் அலங்காரமாக உடுத்திக் கொள்வதும் கேளிக்கை வினோதங்களிலே ஈடுபடுவதும் இது மாத்திரமே வாழ்க்கை என்பதாக மனிதர்கள் கருதி கொண்டிருக்கிறார்கள். அது மாத்திரமல்லாது தன்னுடைய சுயநலத்திற்காக, தன்னுடைய இன்பத்திற்காக பிற உயிர்களை வதைத்து அதன் மூலம் கூடாத பாவங்களை எல்லாம் சேர்த்து ஏராளமான தவறான காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். எட்டெழுத்து என்று சொல்லக்கூடிய எட்டை குறிக்கக்கூடிய அகாரம் என்கிற சந்திரகலையை கொண்டு சுவாசத்தை கட்டுப்படுத்தி அதன் மூலமாக பிறந்த பிறவிக்கான பெரும்பயனை அடைய வேண்டும் என்கிற எண்ணம் இல்லாமல், அதை பற்றிய புரிதல் இல்லாமல் இந்த மனிதர்கள் இருக்கிறார்கள்.
இந்த அகாரம் என்று சொல்லக்கூடிய எழுத்தை சரியாக பயன்படுத்தி சிரசின் உள்ளிலே பயணிக்கும் போது கைலாயமாகிய ஆகாய வெளியிலே எம்பெருமான் ஈசனை காண முடியும். இந்த நிலைக்கு சிவயோகம் என்று பெயர். அதாவது ஜீவசக்தியாகிய வாயுவை கொண்டு சுழுமுனையை திறந்து சிரசின் உள்ளே இருக்கக்கூடிய ஆகாய வெளியாகிய கைலாய வெளியிலே சென்று நாம் கலக்கக்கூடிய நிகழ்ச்சிக்குத்தான் யோகம், சிவயோகம் என்று பெயர். சிவத்தோடு சேருதல் என்பது பெயர். இதை அறியாமல் இந்த மனித பிறவியை வீணாக்கி கொண்டிருக்கிறார்கள் இந்த மனிதர்கள். அது வேதனைக்குரியது என்று குறிப்பிடுகிறார். மேலும் தாங்கள் மனிதர்கள் என்றும் தங்களுக்கே இந்த உலகத்தை ஆட்டி வைக்கும் ஆற்றல் இருப்பதாகவும் பிற உயிர்களெல்லாம் தங்களுக்கு அடிமை என்பதாகவும் தவறுதலாக மனிதன் கருதி இருக்கிறான். எல்லா உயிர்களுக்குள்ளும் ஒரு அணுவை விட சிறிய அளவிலே எம்பெருமான் ஈசன் தங்கியிருக்கிறார். அதாவது பராபரத்தினுடைய சிறு துகள் என்பது ஒவ்வொரு உயிருக்குள்ளும் இருக்கிறது என்பதை உணராமல் மனிதன் தன்னை பெரியவனாக கருதி கொண்டு மற்ற உயிர்களையெல்லாம் வதைத்து துன்புறுத்துகிறான். இது அடாத செயல். இது செய்வதால் அவனுடைய யோக பயணம் என்பது தடைப்பட்டுவிடும் என்று சுப்பிரமணியர் பெருமான் இங்கே குறிப்பிடுகிறார். மாடென்றால் ஓர் நினைவாய் இருக்கும் அப்பா, மனிதருக்கு பல புத்தி மாயை உண்டு. வீடென்றால் துணை இருக்கும், சுவானமானால் வீணென்ற இருள் கண்டால் குலைத்து கொள்ளும். காடென்றால் வெகு உயிர்கட்கு உதவி உண்டு, காணலிலே போவோர்க்கு நிழலும் உண்டு. மேடென்றால் வெகு தூரம் தோணச் செய்யும், மெய்யுள்ளோர் இவ்வளவையும் வெறும்பார்த்தாமே. குருட்டு மாடை போல மனிதன் இருக்கிறான் என்று சொல்லிவிட்டார். அதற்கு பிறகும் இவனை எப்படி ஏசுவது என்பது புரியாமல் மேலும் அடுத்த வார்த்தைகளை பயன்படுத்துகிறார் சுப்பிரமணியர். மாடு என்று சொன்னால் அது ஒரு நினைவாக இருக்கும். தன் இல்லம் எது என்பதை சரியாக கண்டறிந்து செல்வதும், மேய்ச்சலுக்கான இடங்களை தேர்ந்தெடுத்து மேய்வதும், பிறகு இல்லத்திற்கு திரும்பிச் செல்வதுமாக அதற்கென்று ஒரு போக்கு இருக்கிறது. மேய்ச்சல், அதன் பிறகு இல்லம் சேருதல் என்கிற நிலை. ஆனால் இந்த பாழாய்ப்போன மனிதர்களுக்கு இந்த மாட்டுக்குள்ள புத்தி கூட இல்லை. ஒரு குறியில்லாமல் குறிக்கோள் இல்லாமல் இவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பல புத்தி அதன் காரணமாக மாயையிலே ஈடுபட்டு உலக இன்பங்களிலே மாத்திரம் எல்லாவற்றையும் அனுபவித்துவிட வேண்டும் என்கிற எண்ணத்தில் மாத்திரம் தங்களுடைய வாழ்க்கையை தொலைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு வீடு என்று வைத்துக்கொண்டால் அந்த வீட்டுக்கு காவலாக ஒரு நாயை வைத்திருப்பது வழக்கம். அந்த நாயின் குணம் இரவிலே ஏதாவது அரவம் கேட்டால் குரைத்து எச்சரிக்கை ஒலி எழுப்புகிறது. அந்த நாய்க்கு இருக்கக்கூடிய அளவுக்கு ஒரு கூர்மையான புத்திசாலித்தனமும் தன்னை காப்பாற்றிக் கொள்வதும் தன்னை சார்ந்தவர்களை காப்பாற்றுவதுமான எண்ணம் கூட இந்த மனிதனுக்கு இல்லாமல் இருப்பது ஆச்சரியமாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, காடு என்று சொல்லுகிறோம், மரங்கள் செடிகள் காடுகள் என்று சொல்லுகிறோம். அந்த காடுகள் கடினமாக தகிக்கக்கூடிய வெயிலிலிருந்து கூட காப்பாற்றி அருமையான நிழலை கொடுத்து இளைப்பாறுவதற்கான வழியை செய்து கொடுக்கிறது. மனிதன் அதற்கும் அப்பாற்பட்டவன். தான் மாத்திரம் சுகித்திருப்பான், மற்றவருக்கு உதவுவதில்லை.
அது மட்டுமல்ல, மேடான ஒரு இடம் இருக்கிறது, ஒரு மலைப்பாங்கு குன்று இப்படி இருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். அந்த மலைப்பாங்காகவும் குன்றாகவும் இருக்கும்போது அதன் மீது ஏறி நின்று பார்க்கும்போது நீண்ட தொலைவுக்கு காட்சிகளை நம்மால் தெளிவாக காண முடியும். ஆக இங்கே மனிதன் மாடாக இருந்தால் எதற்காவது உதவியாக இருக்கும், அதுவும் இல்லை. நாய் போன்றதொரு உருப்படியான குணமும் இல்லை. மண்மேட்டை போல இருந்தான் என்றால் தூரத்திலே இருந்து பார்க்கக்கூடியவற்றையெல்லாம் கண்டுபிடிப்பதற்கு உதவி செய்யும், அதையும் அவன் செய்வதில்லை. இப்படியாக இந்த மனிதன் எதற்குமே உபயோகமில்லாத ஒருவனாக இருந்து கொண்டிருக்கிறான். இந்த மனிதனை எவ்வாறாக திருத்தி எவ்வாறாக இவனுக்கு ஞானத்தை புரியப்படுத்துவது என்று தன்னுடைய வேதனையை அங்கலாய்ப்பாக வெளிப்படுத்துகிறார் சுப்பிரமணியர் பெருமான். மனிதன் என்று எடுத்திருக்கக்கூடிய இந்த பிறவியானது மிக மிக முக்கியமான ஒரு பிறவியாகிறது. இந்த பிறவியை எச்சரிக்கையோடு பயன்படுத்தி மோட்சத்தை அடைய வேண்டும். அதுவே ஒரு மனிதனுடைய அடிப்படை கடமையாகிறது. இந்த கடமையை மறந்திருக்கக்கூடிய மனிதர்களுக்கு அவருடைய பிறவியின் நோக்கத்தை சொல்லி அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை எடுத்துச் சொல்வதற்காகவே சித்தர் பெருமக்கள் பலவாறாக பாடல்கள் வாயிலாக அவர்கள் சீடர்கள் வாயிலாகவும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இதை மனிதன் உணராமல் இருப்பது சித்தர் பெருமக்களுக்கு வேதனையாக இருப்பதாகவே இங்கே சுப்பிரமணியர் பெருமானுடைய பாடலை பார்க்கும்போது நமக்கு தெரிய வருகிறது. அற்ப சந்தோஷங்களிலே மாத்திரம் மனத்தை செலுத்தி கொண்டிருக்கக்கூடிய மனிதன் உண்மையான யோகத்திலே மனத்தை செலுத்தாமல் இருப்பதை பற்றி சித்தர் பெருமக்கள் தங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்துகிறார்கள். மனிதன் புரிதலோடு தன்னை உணர வேண்டும், மோட்சத்தை பெற வேண்டும் என்பதே இது போன்ற சித்தர் பெருமக்களுடைய பாடல்கள் வாயிலாக நமக்கு கிடைக்கக்கூடிய அறிவுரையாக இருக்கிறது. நல்லவற்றை தேடி நல்லவற்றை செய்து நல்ல வண்ணமாக மோட்சத்தை பெற வேண்டும் என்கிற எண்ணங்களை இங்கே நிறுத்தி இன்றைய பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் மற்றும் ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.